தேர்தல் பத்திர விவகாரம் தேர்தலுக்கு முன்னர் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளுக்கான நிதி வழங்கலில் கருப்பு பணத்தை ஒழிக்கவே தேர்தல் பத்திரங்கள் முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். தனியார் ஊடக கருத்தரங்கில் கலந்து கொண்ட அமித்ஷா உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் முதல் முறையாக தேர்தல் பத்திரங்கள் பற்றி தனது கருத்தை பகிர்ந்துள்ளார். அந்த நிகழ்ச்சியில் அமித்ஷா பேசியது, அரசியல் கட்சிகளுக்கான நிதி வழங்கலில் கருப்பு பணத்தை ஒழிக்கவே தேர்தல் பத்திரங்கள் வாங்கும் முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போது உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களுக்கு தடை விதித்துள்ளதால் மீண்டும் கருப்பு பணம் நன்கொடையாக மாறும் வாய்ப்பு உருவாகும். முன்னதாக கட்சிகளுக்கான நிதி ரொக்கமாக வழங்கப்பட்டன. ஆனால் தேர்தல் பத்திரங்கள் அமலாக்கப்பட்ட பின்னர் நிறுவனங்களோ தனிநபர்களோ காசோலையாக மட்டும் அதனை அளிக்க வேண்டியிருந்தது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாரதிய ஜனதா கட்சி பெருமளவில் ஆதாயம் பெற்றது போல் ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி கூட தேர்தல் பத்திரங்கள் உலகின் மிகப்பெரிய கொள்ளை என்றெல்லாம் விமர்சித்துள்ளார். இப்படியெல்லாம் அவருக்கு யார் எழுதி கொடுக்கிறார்கள் என தெரியவில்லை. உண்மையில் பாஜகவுக்கு ஆறாயிரம் கோடி மட்டும்தான் தேர்தல் பத்திரம் மூலம் கிடைத்துள்ளது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக அரசியல் கட்சிகளுக்கு கிடைத்த தொகை இருபதாயிரம் கோடி. அப்படி என்றால் எஞ்சியுள்ள பதினாலாயிரம் கோடி எங்கே சென்றது? எதிர்க்கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஈட்டியுள்ள நிதியானது மக்களவையில் அவர்களின் பிரதிநிதித்துவத்தோடு சற்றும் ஒத்துப்போகவில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி அறுநூறு கோடி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி நானூறு கோடி பெற்றுள்ளது. பி ஆர் எஸ் கட்சி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி பெற்றுள்ளது. திமுக கட்சி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி பெற்றுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அமலான பின்னர் கட்சிகளுக்கான நிதியில் ரகசியம் என்பது இல்லாமல் போனது. காரணம், நிதி வழங்கியவர், நிதி பெறுபவர் இருவரின் வங்கி கணக்கில் நன்கொடை விவரம் இடம்பெறுகிறது. பணமாக தேர்தல் நிதி வழங்கப்பட்ட காலத்தில் நூறை கட்சி கொடுத்துவிட்டு ஆயிரம் வீட்டுக்கு எடுத்து சென்றனர். காங்கிரஸ் இதை பல ஆண்டுகளாக செய்து வந்தது. முன்னதாக வெள்ளிக்கிழமை தேர்தல் பத்திர விவரங்கள் அனைத்தையும் வெளியிட உத்தரவிட்டும் பாரத ஸ்டேட் வங்கி ஏன் முழுமையான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கவில்லை? தேர்தல் பத்திரங்களை வாங்கியது யார்? எந்த தேதியில் வாங்கினார்கள்? எவ்வளவு தொகை கொடுத்து வாங்கினார்கள்? எந்த அரசியல் கட்சி எந்த தேதியில் குறிப்பிட்ட தேர்தல் பத்திரங்களை பணமாக மாற்றிக்கொண்டது என்பன உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் வெளியிட மிக தெளிவான உத்தரவை பிறப்பித்திருந்தோம். இருந்த போதிலும் தேர்தல் பத்திரத்தின் எண்களை ஏன் எஸ்பிஐ தரப்பு வழங்கவில்லை? இது குறித்து எஸ்பிஐ வங்கி தரப்பில் விளக்கம் அளிக்க வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருக்க வேண்டும். இந்த விசாரணையின் போது எஸ்பிஐ தரப்பில் யாரும் இல்லாதது கடும் கண்டனத்துக்குரியது என உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டித்திருந்தது என்று அமித்ஷா பேசியுள்ளார்.